Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ணியிருக்க ரெசிபி ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் தாங்க. அந்த சாம்பாரை வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, ஆப்பத்துக்கு, அப்புறம் இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டு அடிச்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நான் வெந்தய தோசை தாங்க வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். அந்த தோசைக்கு தான் இந்த சாம்பாரானது நல்லா சூப்பராக இருந்தது. கடை டேஸ்ட்டு அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி இந்த சாம்பார் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இந்த சாம்பார் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து செய்யலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரங்கிக்காய் முதல்ல எடுத்து நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். நறுக்கிட்டு பரங்கிக்காய், வெங்காயம், தக்காளி பழம், அடுத்தது பச்சை மிளகாய், தண்ணியை விட்டுருங்க, மஞ்சள் பொடியை போட்டுருங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசித்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு, இதில் புளி தண்ணியை ஆட் பண்ணிவிடுங்க. அதோட அதை நல்லா மசித்ததுக்கப்புறம் தான் நம்ம இதுக்கு தாளிப்பு என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக, மணமாக, சுவையாக இருக்கும்.
நாங்கள் வந்த நோக்கம்
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும், பாடி தொலையும்.
Oh, twinkle, twinkle, little star, how I wonder what you are.
எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகாய், பெருங்காயத்தூள் எல்லாம் தாளிச்சிட்டு அந்த அரைச்சி விட்ட விழுதையும் போட்டு அப்படியே மிளகாத்தூளையும் போட்டு அப்படியே நாட்டு சர்க்கரையை போட்டால் என்னம்மா தெரியுமா ஒரு சாம்பார். இப்படிலாம் ஒரு சாம்பார் வச்சு கொடுத்தீங்கன்னா தோசை என்ன 4 தோசை என்ன 6 தோசை கூட சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கடலை மாவை கரைச்சி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.